காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பூண்டு சட்னி செய்ய போகிறேன். பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது நூறு கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். நாரெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு புளி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை தழை, கொஞ்சம் இது என்னது கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை வணக்கிறதுக்கு போடுவேன். இதுதான் பூண்டு சட்னிக்கு. உப்பு போடணும். வெல்லம் வேணும்னா நீங்கள் வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கிறலாம். இது கூட நான் அஞ்சு வரமிளகா வச்சுருக்கேன்னா நான் மிளகா வெறும் மிளகா பொடி வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருக்குது, அதை போட்டுக்கிற போகிறேன். மிளகா சரியாக அரைப்படாது இந்த சட்னிக்கு. அதனால் இதெல்லாம் வணக்கிட்டு அது கூட மிளகா பொடியை போட்டு கடைசியாக வதக்கிட்டு தான் நான் இந்த பூண்டு சட்னி செய்ய போகிறேன். அந்த பூண்டு சட்னியை வணக்கிட்டு செய்கிறோன்னாக்கா, பச்சையாக அரைச்சிட்டு செஞ்சிங்கனாக்கா பூண்டு அடி பிடிக்கும். அடி பிடிக்கும், நம்ம ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கும். நல்லா வணக்கிட்டு பூண்டு சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். பூண்டு நல்லா செவக்க வதக்கிடணும். வதக்கிட்டிங்கன்னா அந்த சட்னி அருமையாக இருக்கும். நீங்கள் பூண்டு பச்சையாக அரைச்சிட்டு நீங்கள் திரும்பி தக்காளி பழம் பூண்டு எல்லாம் பச்சையாக போட்டு அரைச்சிட்டு நீங்கள் வணக்குனீங்கன்னா அது அடி பிடிக்கும். எப்படி இருந்தாலும் அடி பிடிக்கும். ரொம்ப நேரம் ஆகும் நீங்கள் சுருள சுருள கிளறதுக்கு. நீங்கள் வணக்கிட்டு அரைச்சிங்கன்னா அந்த சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான சட்னி. இந்த சட்னி ரொம்ப நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி சீக்கிரம் கொடுக்குற ஒரு நல்ல ஒரு சட்னி. இந்த சட்னி எப்படி செய்கிறேன்றதை பாட்டி காமிக்கிறேன். வடை சட்டி காய வச்சுட்டேன் பாருங்கள். வானொலியை காய வச்சுட்டேன் பாருங்கள். வானொலியை காய வச்சுட்டு இந்த மாதிரி இரும்பு சட்டி இருந்தால் க நல்லா கனமான சட்டி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப நேரம் செவக்க வதக்கணும் இல்லையா? லேசான சட்டி வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும், அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கனமான வானொலியை வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. ச நல்லெண்ணெய் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இப்போ பூண்டு பல்ல போட்டுக்கலாம். நூறு கிராம் பூண்டு வச்சுருக்கிறேன் பாட்டி. இது கூடவே இஞ்சியும் போட்டுருவேன். நல்லா செவக்க வதக்கணும். செவக்க வதக்குனா தான் அந்த சட்னி பூண்டோட ஒரு காரத்தன்மை இருக்கும். அந்த காரத்தன்மை போயிடும். பூண்டுக்கு எப்போவுமே ஒரு காரத்தன்மை இருக்கும். பச்சையாக வதக்குனிங்கன்னா, ஒரு பச்சையாக போட்டு அரைச்சோம்னா ஒரு காரத்தன்மை வரும். இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா அந்த காரத்தன்மை போயிடும். சுத்தமாக உங்களுக்கு காரத்தன்மையே இருக்காது.
கொஞ்சம் அதுக்கு அதுக்கு தான் கொஞ்சம் பூண்டு சட்னி செஞ்சோம்னா கொஞ்சம் வெல்லம் போடணும், புளி போடணும். போடாமல் அரைக்காதீங்க. அந்த காரத்தன்மை நம்ம தொண்டைக்கு வந்து தட்டுப்படும் அந்த காரத்தன்மை. அதனால் கொஞ்சம் புளி போடுங்க. வெல்லம் போட்டு இனிப்பு தேவையாக இருக்கிறவங்க கொஞ்சம் பட்டும் போடாமல் கொஞ்சமாக வெல்லம் போடுங்க. அருமையாக இருக்கும் அந்த சட்னி. நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரம் பசியை தூண்டும், ஜீரண சக்தி கொடுக்கும். நான் சீரகம்லாம் எதுவும் போடல. பூண்டு போடும்போது இஞ்சி போடும்போது சீரகம்லாம் போடாதீங்க. அதிகப்படியான ஜீரண சக்தி கொடுக்கக்கூடிய பொருள் போட்டோம்னா வயிறு வலி எடுக்கும். அதனால் நம்ம அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பூண்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு கலர் மாறிடுச்சு பாருங்கள். உள்ளே நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த வரமிளகா நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு நாலு வரமிளகா தான் எடுத்து வச்சுருக்கிறோம், அது போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி பழம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி பழம் ஓரளவுக்கு வதங்கட்டும். தக்காளி பழம் பாருங்கள், தோல் உரியுது, நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தோல் உறிஞ்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது மிளகா பொடி போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போடுங்க, கலந்த மிளகாத்தூள் போடக்கூடாது, வெறும் மிளகாத்தூள் போடுங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன், சின்ன டீஸ்பூன் தான் பாருங்கள், ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கட்டும். ரொம்ப நேரம் வதங்க வேணாம், மிளகா கரிஞ்சு போயிடும். ரெண்டு செகண்ட் வதங்கினா போதும். பாட்டி பாருங்கள், கொஞ்சோண்டு வெல்லம் வெல்லம் போட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். சட்னி அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாட்டி. ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இரும்பு சட்டி உடனே கை வைக்காதீங்க, சுட்டுரும் கை. எது செஞ்சாலும் பொறுமையாக செய்யணும். நம்மளுக்கு சமைக்கிற பொருளும் நல்லாயிருக்கும்.
அப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். எடுத்துகிட்டு அரைச்சிட்டு அரைக்க அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாட்டி உங்களுக்கு. அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். கிண்ணத்தில் கொட்டிக்கலாம். பாருங்கள், பூண்டு சட்னி ரெடி. இந்த சட்னி ரொம்பவே அருமையாக இருக்கும் தோசைக்கு. பாட்டி கோதுமை தோசை செஞ்சுருக்கிறேன். அந்த கோதுமை தோசைக்கு தான் இந்த சட்னி அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் ஒரு தோசை சாப்பிட்லாமா, நல்லா ஒரு நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நீங்கள் சுட சுட சாதத்தில் கூட இது போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா குப்புன்னு நம்மளுக்கு வேர்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. காய்ச்சல் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு செஞ்சிங்கன்னா காய்ச்சல் சுத்தமாக போயிடும். அருமையான ஒரு சட்னி செஞ்சு காமிச்சிருக்கிறேன் பாட்டி. இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.